பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் அறுபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் இரண்டு மற்றும் மூன்று. பிற இனத்தார் உன் வெற்றியை காண்பர், மன்னர் யாவரும் உன் மேன்மையை பார்ப்பர். ஆண்டவர் தம் நாவினால் சூட்டும் புதியதொரு பெயரால் நீ அழைக்கப்படுவாய். ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய். உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த வருடத்திலே இரண்டாவது மாதத்தை பார்ப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான மாதத்திலே அருமையான நாளிலே நீர் எங்களுக்கு பக்கபலமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமது திருமுகத்தை பார்க்க எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். நீர் மட்டுமே பரிசுத்தர், நீர் மட்டுமே வல்லமை மிக்க தெய்வமாய் இருக்கின்றீர். உம்மை பிரிந்து எங்களால் எந்த ஒரு காரியங்களையும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கின்றீர். நோய் நொடியில் விழுந்து விடாதபடி கடந்த மாதத்திலே எங்களை பாதுகாத்து இருக்கின்றீர் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுத்து இருக்கின்றீர். இந்த ஜெப வழிபாடை கேட்ட ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பெரிய பெரிய காரியங்களை செய்திருக்கின்றீர். நோய்களை குணமாக்கி இருக்கின்றீர். குற்ற உணர்வுகளை எடுத்து மாற்றி இருக்கின்றீர். நல்லதொரு வாழ்க்கை வாழ அநேக இளைஞர்களையும் இளம் பிள்ளைகளையும் நீர் தேர்ந்தெடுத்து அவர்களுடைய பாவங்களை மன்னித்து புதியதொரு ஆற்றலையும் கொடுத்து இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து இருக்கின்றீர். கருவுற முடியாமல் இருந்தவருடைய கர்ப்பப்பையை திறந்து நீர் ஆசீர்வதித்து இருக்கின்றீர். திருமண தடைகளை எடுத்து மாற்றி இருக்கின்றீர். பூரண சுகத்தை கொடுத்து இருக்கின்றீர். இவை யாவற்றையும் செய்தது நீர்தான் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட நாங்கள் கைவிடப்பட்டவர்கள் அல்ல என்பதை உணர்கின்றோம் தகப்பனே. அநேக பாவங்களில் நாங்கள் விழுந்து இருக்கின்றோம். கடந்த மாதத்திலே குற்றம் புரிந்து இருக்கின்றோம். மற்றவர்களை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். கெட்ட வார்த்தைகள் பேசி இருக்கின்றோம். மற்றவருடைய உள்ளம் காயப்படக்கூடிய அளவுக்கு நாங்கள் நடந்து இருக்கின்றோம். செய்யாத தவறுகளுக்காக தண்டனையை நாங்கள் பெற்று இருந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு நாட்கள் வாழ்வோம் என்பது எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய நல்ல காரியங்களை விட எங்களுடைய தீமையான செயல்களை அதிகமாக எங்களுடைய வாழ்க்கையில் இருப்பதை உணர்கின்றோம். உம்மை தேடி வந்திருக்கிறோம் அப்பா. உமது வார்த்தைகளினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. உமது பொன்னான கரம் எங்களை தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். நீர் எங்களை தொடக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் குணமடைவோம் என்று விசுவாசிக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய துன்பங்களிலெல்லாம் கூட இருந்த நீர் எங்களுடைய பாவங்களை மன்னித்து பாவத்தினால் வந்த நோய்களை குணமாக்கி புதிய பலத்தையும் ஆற்றலையும் தெம்பையும் நீர் எங்களுக்கு தருகின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உண்மையிலே யார் யாரெல்லாம் தங்களுடைய பாவங்களை உணர்ந்து உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்து விசுவாசத்தோடு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நிற்கின்றேன், இந்த நாளிலே அவர் என்னை தொட்டு தூய்மைப்படுத்திடுவார், என்னை அவர் பலப்படுத்துவார், புதிய ஆற்றலை எனக்கு தருவார், பேர் அன்பை என் மீது பொழிந்தருள்வார் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களையும் குற்ற பழிகளையும் எடுத்து மாற்றி அவர்கள் புதியதொரு வாழ்க்கை வாழக்கூடிய நல் வழியை நீர் அவர்களுக்கு இறை வார்த்தையின் வழியாக காண்பித்து விட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதோ இந்த மாதத்திலே அதிகாலையில் எழுந்து என் ஆண்டவர் எனக்கு என்ன ஒரு வார்த்தை வைத்திருக்கின்றார், எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், என் ஆண்டவர் என்னை தேடி வந்திருக்கிறாரே, நான் அவரை எப்படி தரிசிக்க வேண்டும் என்று சொல்லி உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் உமது திருமுகத்தை காண்பிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் வாக்கு கொடுத்தீரே, நீர் என்னுடைய கைகளில் அழகிய மணிமுடியாக திகழ்வாய், உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய் என்று. ஆம் தகப்பனே, பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அழகிய மணிமுடியாக திகழ வேண்டுமாயும் ஏற்ற காலத்தில் அவர்களை உயர்த்தி அரச மகுடமாய் விளங்க வேண்டுமாயும் நீ செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, என் ஆண்டவர் என்னை மேன்மையாக வைப்பார், நல்லதொரு வேலை வாய்ப்பை எனக்கு கொடுப்பார், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மாறும், குறைகள் மாறி போகும் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. புதியதொரு பெயரால் அவர்களை நீர் அழைக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பழைய காரியங்கள் எல்லாம் அவர்களை விட்டு கடந்து போகும்படியாகவும் புதியதொரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த தமிழ் கத்தோலிக்க காணொளிக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அடியான் ஒரு பாவியாக இருக்கக்கூடிய நேரத்திலும் கூட என்னை கொண்டு அநேக மக்களுக்காக செபிக்க வைத்திருக்கின்றீர், உமது வார்த்தைகளை அறிவிக்க வைத்திருக்கின்றீர். நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய உம்மை மற்றவர்களுக்கு காண்பிக்கக்கூடிய அந்த விசுவாசத்தையும் நம்பிக்கையும் கொடுத்திருக்கின்றீர். அதே நம்பிக்கையும் விசுவாசத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீராக. எசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழி நடத்துவார். வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார். உன் எலும்புகளை வலிமையாக்குவார். நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய் என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் வற்றாத நீர் ஓட்டமாய், நல்லதொரு தோட்டமாய், மாசற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. எங்களுடைய வாழ்க்கை வறண்டு போய் இருக்கின்றது சுவாமி, எங்களுக்கு நீர் ஆதரவு தாரும் என்று சொல்லி உம்மை நோக்கி கரங்களை ஏந்தி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த நாளிலே ஒரு ஆசீர்வாதத்தையும் அமி அமைதியும் செழிப்பையும் கொடுத்து நீர்நிலைகளுக்கு அழைத்து சென்று அவர்களை இந்த உலகத்திலே வாழ வைக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் தேடி வந்திருக்கிறது உம்மைதான் என்பதை நாங்கள் அறிகின்றோம். எசாயா ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார், இஸ்ரவேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கவும் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு முன்பாக சென்று அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகள் வெளியிலே சென்று வீட்டுக்குள் திரும்பக்கூடிய நேரத்திலும் அவர்களை சூழ்ந்து வேலி அடைத்து வானதூதர்களை அனுப்பி பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டூராலாமா ஹாலாபா ஷராபா தூராலாமா. மெய்யான தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தீட்டான காரியங்களை செய்து விடாதபடி, அருவருப்பான காரியங்களை செய்து விடாதபடி, உம்மை விட்டு தப்பி ஓடிவிடாதபடி உம்மோடு இணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் இந்த மாதத்தில் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் இன்னும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கிறார்களோ, ஆபரேஷன் என்று சொல்லி யார் யாரெல்லாம் அறுவை சிகிச்சைக்காக சென்றிருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் தொடுவீராக. பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதல் அளித்து உமது குணமாக்கும் வல்லமையினால் குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நேரத்திலும் இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து இதோ உமது திரு பாதத்தை தொட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக உமது மகனிடம் பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து பரிந்து பேசுங்கம்மா. இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வாதமான மாதமாய் இருக்க முகமுகமாய் எங்களோடு உமது மகனை பேச வைக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.